மலேசியா கோலாலம்பூரை பிறப்பிடமாகவும் யாழ், அச்சலு, கொழும்பு, Canada, ஸ்கார்பரோ ஆகிய இடங்களை பதிவிடமாகவும் கொண்ட மகேஸ்வரி திருநாவுக்கரசு அவர்கள் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான பீதாம்பரம் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான ஐயாத்துரை லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், திருநாவுக்கரசு அவர்களின் அன்பு மனைவியும், திருக்குமரன் பேரருட்செல்வன் ஆகியோரின் அன்பு தாயாரும், தாரணி திருக்குமரன், தாரணி பேரருட்செல்வன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், தாசா தர்ஷன், தாருஜன், நதீன், பிரகன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலஞ்சென்றவர்களான குலசிங்கம், அன்னலட்சுமி, பாலசிங்கம், ஆறுமுகம், புஷ்பராணி மற்றும் ராஜலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான பரமேஸ்வரி, அன்னபூரணம், நிர்மலாதேவி மற்றும் நாகரட்னம், பேரன்ப நாயகம் ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.